சாயி பக்தர்கள் மற்றுமுள்ள அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளின்ற சொன்னாலே மக்கள் எல்லாரும் பெரும் மகிழ்ச்சியோடையும் வருடந்தோறும் கொண்டாடுற ஒரு பாரம்பரியமான பண்டிகையாக இருந்து வருது. தீபாவளியை பற்றி புராண வரலாறுப்படி நிறைய கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதையின்படி நரகாசுரன்ற ஒரு அசுரன் வந்து பிரம்மா கிட்ட தான் யாராலையும் சாகக்கூடாது, தன்னுடைய தாயின் கரங்களால் மட்டும்தான் சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வ கடுமையாக தவம் இருந்து ஒரு வரம் பெறுறான். அந்த வரத்தோட மகிமையினால் அவன் என்ன பண்ணுறான், மிகவும் ஆணவமும் அகம்பாவம் கொண்டு தேவர்களையெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான். பெண்களையெல்லாம் அழைச்சிட்டு போய் சிறைப்படுத்தி ஹிம்சப்படுத்துகிறான். இவருடைய தொல்லை தாங்காமல் தேவர்கள்லாம் கிருஷ்ண பரமாத்மாட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ அவர் வந்து அவனை வதம் செய்யறதுக்காக கிருஷ்ணன் வந்து தன்னுடைய மனைவி சத்தியபாமாவோட போர் புரியறதுக்காக கல வராரு. கிருஷ்ணருக்கும் நரகாசுரனுக்கும் போ த யுத்தம் நடக்குது. அப்போ ஒரு கட்டத்தில் அவன் தாக்கும்போது கிருஷ்ணன் வந்து மயக்கம் அடைந்த மாதிரி விழுந்துடுறாரு. இதை பார்த்த உடனே சத்தியபாமாவுக்கு ரொம்பவும் கோபம் வந்து தன்னுடைய வில்லை எடுத்து நாணயத்தை அவர் மேலே அம்பு பாய்ச்சுறாங்க. ஒரே இதில் அம்பில் வந்து அவன் உயிரிழந்துடுறான் நரகாசுரன். உயிரிழக்கும்போது அவன் வந்து தன்னுடைய வரம் பெற்ற மாதிரியே தா தாய் ஸ்தானத்தில் உள்ள அந்த சத்தியபாமா கையால் உயிரிழந்ததுனால அவன் முக்தியும் பெறான். அந்த திருப்தியில் வந்து அவன் என்ன பண்ணுறான், மகிழ்ச்சி மக்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறான். தான் நிறைய கொ கொடிய செயல்களாக செஞ்சுன்றதை அந்த நேரத்தில் அவன் நினச்சி பார்க்குறான். அவ்வளோ பெரிய தப்புகளையெல்லாம் செஞ்சாலும் தனக்கு வந்து முக்தி கிடச்சிட்ட ஒரு திருப்தியில் அவன் வந்து மக்களையெல்லாம் கேட்டுக்கிறான், நீங்கள் வந்து நான் இறந்தனால சந்தோஷமாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இறந்துடுறான். அதன்படி தீபாவளி கொண்டாடப்படுறதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து வட மாநிலங்களெல்லாம் ராவணனை வதம் செஞ்சு ராமர் பட்டாபிஷேகம் செய்கிறதுனால அங்கே எல்லா வீடுகள் தோறும் விளக்கேற்றி அது ஒரு விதமாக அங்கே தீபாவளி பண்டிகையை அவங்க அனுசரிக்கிறாங்க. இப்படி அவங்கவுங்க பழக்க வழக்கப்படி பாரம்பரியப்படி தீபாவளி பண்டிகையை எல்லோரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுறாங்க. அமாவாசை அன்னைக்கு கேதார கௌரி விரதம்னு சொல்லி ஆன்மீக வரலாறுப்படி அது ஒரு பெரிய மிகப்பெரிய விரதம். அதை அனுசரித்து பார்வதி தேவி நினச்சி பெண்கள் எல்லாம் அதை வந்து விரதம் இருந்து அதை வழிபடுறாங்க. அன்றைக்கி முழுவதும் விரதமாக இருந்து சாயந்தரமாக பூஜை பண்ணுறாங்க அம்பிகைக்கு. அது கேதார கௌரி விரதம்னு சொல்லப்படுது. ஆன்மீக முறைப்படி அது மிகவும் சிறப்பான ஒரு பூஜை. அதை பழக்கத்தில் இருக்கவங்க செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ எங்கள் வீடுகளெல்லாம் கூட அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாங்கல்ய விரதம்னு சொல்லுவாங்க. அதை பெண்கள் வந்து அதை எடுக்க எடுக்கிறாங்க.
இது வந்து இப்போ பொதுவாக புது புது துணி எடுக்கிறது, பட்டாசு வெடிக்கிறது, இனிப்பு பலகாரங்கள் செஞ்சு வழிபடுறதுங்கிறது எல்லாருமே செய்கிறது. இது மாதிரி ப பாரம்பரிய வழக்கப்படி செய்கிறவங்க ஆன்மீக முறைப்படி சில விஷயங்கள் வழிபாடுகள் செய்கிறாங்க. சாதாரணமாக கொண்டாடுறவங்களும் இருக்கிறாங்க. எப்படி செஞ்சாலும் பண்டிகைகள் வந்து வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா வாழ்நாள் முழுக்க நம்ம அந்த கலிகாலத்தில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு அன்றாட வாழ்க்கையை ஒரு எந்திர கதியில் ஓட்டிகிட்டு இருக்கோம். வேலைக்கு போகிறாங்க, வராங்க, மற்ற நிகழ்வுகளை இயல்பாக கலந்துக்கிறோம், அவ்வளோதான். வேறு ஒரு சந்தோஷமும் பெருசாக இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் பிள்ளைகள்லாம் குதூகலமாக எல்லாம் ஆடி ஓடி புது துணி வாங்கணும், பட்டாசு வாங்கணும், வீட்டில் பலகாரங்கள் செய்வாங்கன்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வீட்டில் குழந்தைகள்லாம் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. புதுசாக கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு தலை தீபாவளி வரும், அது ஏக விமர்சையாக செய்வாங்க. இப்படி இந்த பண்டிகைக்கு ஒரு அளவே சொல்ல முடியாது. அவங்கவுங்க சக்திக்கும் அவங்கவுங்க பழக்க வழக்கப்படியும் இதை மிகவும் அழகாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடுறாங்க. ஆனால் இதே நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை என்ன நினச்சி பார்க்கணுன்னா, வசதி இருக்கவங்களுக்கு ஏராளமான சந்தோஷங்கள் இருக்குது. ஆனால் வசதியே இல்லாதவங்க ஒரு புறத்தில் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் தவிச்சிட்டு நிற்கிறாங்களே, அவங்களே நம்ம இந்த நேரத்தில் நினச்சி பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் நம்மளால் இயன்ற அளவுக்கு புது துணிகளை வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கலாம். வசதி இல்லாதவங்களுக்கு பண உதவி செய்யலாம். அவங்களால இயன்ற அளவுக்கு அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து பத்து பேருக்கு செஞ்சால் கூட எவ்வளோ பேர் இருக்கும். அவ்வளோ மனுஷாளுக்கு வந்து இப்போ கொஞ்சம் பேர்த்துக்கு அந்த தர்மம் போய் அடையும். இந்த பண்டிகைகளே மிக சிறப்பான விஷயம் அந்த தர்மம் செய்கிறது ஒரு முக்கியமான அங்கு வகிக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் முக்கியமாக ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. உங்களால் என்ன முடியுமோ, வஸ்திர தானமோ இல்லை ஏதாவது பண உதவியோ வறியவர்களுக்கு, ஆதரவற்ற ஏழைகளுக்கு செய்யுங்க. அதுவும் நடுத்தருவில் யாருமே இல்லாமல் நிற்கிறாங்களே, அவங்களுக்கு கொடுக்கறது மிகவும் சிறப்பு. அது மாதிரி செய்யும்போது நம்ம அந்த பண்டிகையோட சிறப்பு மென்மேலும் பெருகிறது மட்டுமல்ல, கடவுளுடைய அனுகிரகம் நிறைய கிடைக்கும். கடவுள் வந்து தனக்கு செய்கிறத விட ஏழைகளுக்கு செய்கிறத மிகவும் விரும்புகிறார். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு நினைக்கிறார். அது மாதிரி நம்ம வந்து மகிழ்ச்சி ஏழைகளை மகிழ்விக்கும் போது கடவுளும் மகிழ்ச்சி அடைகிறார். அதனால் நம்ம வந்து கடவுளுக்கு செய்கிறத செய்யணும். அதே நேரத்தில் ஏழைகளுக்கு உதவுறது அந்த அந்த விஷயத்தையும் நம்ம மறந்துடக்கூடாது. தான தர்ம சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நான் இதை வலியுறுத்தி சொல்கிறேன். மற்றபடி பண்டிகைகளை இனிமையாக கொண்டாடுங்க. அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி மகிழ்ச்சியோட கொண்டாடுங்க. குடும்பத்தோடு எல்லோரும் சேர்ந்து இருங்க. அன்னைக்கு எல்லோரும் ஒவ்வொருத்தர் பலகாரம் கொடுக்க வீட்டுக்கு வருவாங்க.
இப்போ நண்பர்கள் வருவாங்க, உறவினர்கள் வருவாங்க. இப்படி அன்னைக்கு பூராவுமே அந்த வீடு வந்து ஒரு களை கட்டி இருக்கும். ஆனால் முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டிய தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை விடிகாலம்புற பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும். பூஜை அறையில் ரெண்டு குத்து விளக்கேற்றி வச்சு வீடு முழுக்க விளக்கேற்றி வைக்கலாம். ஆனால் பூஜை அறையில் மிக சிறப்பாக ரெண்டு குத்து விளக்கேற்றி வச்சு பழங்களையெல்லாம் சுத்தப்படுத்தி அழகாக வாசனை பூக்களால் அலங்காரம் பண்ணி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு மஞ்சள் குங்குமம் எண்ணெய் சீயக்காய் வச்சு தீப தீபம் காட்டுவோம். அதுக்கு பிறகு வீட்டில் இருக்க பெரியவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன வயசு வயசில் சிறியவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி எண்ணெய் வைப்பாங்க. அதை போய் அவங்க கங்கா ஸ்நானன்ற முறையில் மனசில் நினச்சிட்டு, இப்போ கங்கையில் போய் ஸ்நானம் பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஸ்நானம் பண்ணுற தண்ணியவே நம்ம கங்கையாக நினச்சிக்கிட்டு தலையில் ஊற்றிக்கணும். அது மாதிரி நினச்சிட்டு கு குளிச்சுட்டு வந்த பிறகு புது வஸ்திரங்கள்லாம் எடுத்து புத்தாடைகளை பிள்ளைகளுக்கு வந்து பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க. பிள்ளைங்க காலில் விழுந்து வணங்கிட்டு சிறியவர்கள்லாம் வாங்கிக்குவாங்க. இதெல்லாம் ரொம்ப பாரம்பரியமாக செய்கிறவங்க அதே மாதிரி பழக்க வழக்கப்படி செஞ்சிட்ருக்காங்க. இது எப்படி இருந்தாலும் அவங்கவுங்க பழக்க வழக்கப்படி சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. நிறைய இனிப்பு பதார்த்தங்கள்லாம் செஞ்சு இலையில சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு புது ஆடைகள், பட்டாசு இது எல்லாமே வச்சு தீபதீபம் காட்டுவாங்க பழக்கத்தில் இருக்கவங்க. அது மாதிரி அவங்கவுங்க வழக்கப்படி சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த தீபாவளி திருநாளில் எல்லோரும் மன ஒற்றுமையோடு இருங்க. தீயவைகள்லாம் ஒழியணுன்றதுக்காக கடவுள் அடிக்கடி வந்து தீய சக்திகளை ஒழிக்கிறாரு. அதனால் தீய சக்திகள் நம்ம நாட்டில் பரவிடாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்ல உபதேசம் செய்யுங்கள். நம்மளும் அது மாதிரி எந்த விதமான தவறான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காம, அதாவது குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைமையோ பொறாமையோ வருத்தமோ கோபமோ மனஸ்தாபமோ படாதீங்க. நம்ம ஏற்றத்தாழ்வாக யாராவது நம்மளை கொஞ்சம் தவறாக பேசினாலோ நம்மளை இழிவாக நடத்தினா கூட மன்னிக்கக்கூடிய மனப்பான்மையை நிறைய வளர்த்துக்குங்க. அப்போ நிம்மதியாக இருக்கும். அந்த ப ஒரு விஷயத்தை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். மனசு அமைதியாக இருந்தால் தான், சந்தோஷமாக இருந்தால் தான் மகிழ்ச்சி அடையும். அதில் ஒரு சஞ்சலம் இருந்தால் யாருமே உண்மையான சந்தோஷத்தோடு இருக்க முடியாது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒவ்வொருத்தரும் நம்ம மனசை தூய்மைப்படுத்திக்கணும். மனசை தூய்மைப்படுத்தும் போது இந்த மாதிரி தகாத தேவையில்லாத எண்ணங்களை குப்பை மாதிரி வெளியில் எரிஞ்சிடுங்க. எரிஞ்சிட்டு அமைதியாக சாமிகளை வேண்டுங்க, கடவுளை வேண்டுங்க, உங்கள் பிரார்த்தனைகளை சொல்லுங்கள். எல்லாமே நல்லபடியாக நிறைவேறும். தெய்வ வழிபாடுகள் ஒன்று தான் நம்ம வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் மட்டும் இல்லை, எந்த காலத்துலையுமே தெய்வ வழிபாடு தான் கை கொடுக்கும். இறை சக்தி ஒன்று தான் எல்லா சக்தியோட மிகப்பெரிய சக்தி. அதை நம்புங்க. அதை துணை கொண்டு வாழ்க்கைன்ற அந்த பெரிய பிரச்சனைகளெல்லாம் வென்று நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட க கடவுளை வேண்டுங்க. இதை தான் பாபா வந்து நமக்கு ஒவ்வொரு உபதேசத்துலேயும் சொல்கிறார் சத்சங்கத்தில். இந்த நேரத்தில் பாபா தான் நான் முழுசாக நினைக்கிறேன். அவருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த தீபாவளியை நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை செய்கிறேன். உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் நல்லபடியாக நிறைவேறும். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாபாவுடைய ஆசீர்வாதத்தோடு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.